டிசம்பர் இருபத்து நான்கு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி கிறிஸ்துவின் ஒளி. இன்றைய வேதாகம பகுதி மத்தேயு இரண்டு ஒன்று இரண்டு மற்றும் ஒன்பது முதல் பனிரெண்டு வரையுள்ள வசனங்கள். ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவிலுள்ள பெத்லஹேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தைக் கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். வசனம் ஒன்பது. ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். பின்பு அவர்கள் ஏரோதுனிடத்திற்கு திரும்பி போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள். முக்கிய வசனம்: அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். மத்தேயு இரண்டு பத்து. நானும் என் கணவரும் எப்போதும் எங்கள் சபையில் கிறிஸ்துமஸ்க்கு முந்தைய நாளின் ஆராதனையில் கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். திருமணமான புதிதில் நாங்கள் ஒரு விசேஷித்த வழக்கத்தை கொண்டிருந்தோம். ஆராதனைக்கு பிறகு கதகதப்பான ஆடைகளை அணிந்து கொண்டு அருகிலுள்ள மலையில் ஏறுவோம். அங்கே உயரமான கம்பங்களில் முன்னூற்று ஐம்பது ஒளிரும் விளக்குகள் நட்சத்திர வடிவில் கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கும். பெரும்பாலும் பனி பொழியும் அவ்விடத்திலிருந்து நாங்கள் நகரத்தை கவனித்து பார்த்து கொண்டிருக்கும்போது மெல்லிய குரலில் இயேசுவின் அற்புத பிறப்பை பற்றிய எங்கள் கருத்துக்களை பேசிக்கொள்வோம். இதற்கிடையில் நகரத்தில் உள்ள பலர் கீழே பள்ளத்தாக்கிலிருந்து பிரகாசமான சரமாய் ஒளிரும் நட்சத்திரத்தை பார்த்து கொண்டிருந்தனர். அந்த நட்சத்திரம் நமது இரட்சகரின் பிறப்பை நினைவூட்டுகிறது. யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவரை தேடி எருசலேமுக்கு கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகளை பற்றி வேதாகமம் சொல்கிறது. அவர்கள் வானத்தை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். மேலும் நட்சத்திரம் உதித்ததை கண்டனர். அவர்களின் பயணம் அவர்களை எருசலேமிலிருந்து பெத்லஹேமுக்கு அழைத்துச் சென்றது. அந்த நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன்னால் சென்றது. அங்கு அவர்கள் சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டனர்.
கிறிஸ்து நம் வாழ்வில் அடையாளபூர்வமாக நம்மை வழி நடத்துகிறவராக மற்றும் உண்மையாகவே வானத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களை சிருஷ்டித்த சிருஷ்டிகராகவும் நமது வாழ்வின் ஒளிக்கு ஆதாரமாக இருக்கிறார். அவருடைய நட்சத்திரத்தை பார்த்தபோது மகிழ்ச்சியடைந்த சாஸ்திரிகளைப் போல பரலோகத்திலிருந்து நம்மிடையே வசிக்க வந்த இரட்சகரான அவரை அறிந்து கொள்வதில் நாம் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அவருடைய மகிமையை கண்டோம். யோவான் ஒன்று பதினான்கு. இயேசு எவ்வாறு உங்கள் வாழ்வில் ஒளியை கொண்டு வந்தார்? இன்று அதை யாருடன் நீங்கள் பகிர்ந்து கொள்வீர்கள்? இயேசுவே, என் வாழ்வின் ஒளியாக இருப்பதற்காக உமக்கு நன்றி.